மாமா, நீங்கள் சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது மாமா.
என்ன நகைப்பு? ஏ
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா மாமா?
கெட்ட பாலா?
கெட்ட பழத்தை எவனாவது உண்பானா மாமா?
கெட்ட பழமா?
இதெல்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்?
வேல்வெளி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா, எச்சில் பட்ட கனி.
அதான் வாய் சும்மா இருக்காத, மிளகு கூட கட்டி
என் மகள் எச்சில் கனி.
எச்சில் பட்ட கனியை என் தலைமீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
இது ஏதோ பாடி வியூ போகுது. இந்த பாடி இல்லை,
நான் என்ன எனக்கு நாட்டிலிருந்து தேங்காய் வைப்போம் என்று நினைத்து விட்டீர்களோ?
இறக்கு நாட்டு போயிட்டாங்க.
என்ன ஆணவ மாமா உங்களுக்கு? ஒரு எச்சில் பட்ட கனியை என் தலைமீது கட்டலாம் மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம் மாமா. நீ யார் மாமா?
நயம் பார்த்தா, நயம் பார்த்தா ஒரு
என் தாய் மாமா. என் மாமாவை சொல்லை நான் மீற முடியுமா?
மூக்கு வச்ச
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலையை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் மாமா, தெய்வமே, உன்னை போய் உன்னுடைய வார்த்தை நான் மீற முடியுமா மாமா?
என்னடா உடம்பு கொக்குமே வேலைக்கிறான். ஐயோ அவன் உடம்பையா கொக்கு மாதிரி ஆச்சுன்னு சொல்லலாம்.
மாமா, உங்களுடைய வார்த்தை நான் மீறாமல் செய்கிறேன் மாமா.
தண்ணியா தம்மியா விட்டுவான்.
வேல்வழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்கிறியா மாமா?
வேண்டுமென்றால்
என்ன சொன்ன போறான்.
எப்படி மைத்துனா?
உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, இந்த சிம்மாசனம், நாடு நகரம் அனைத்தும்
இதுக்கு தான்
கேக்கட்டும்.
முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உயிர் சாசனம் எழுதினால்
எழுதினால்
என்னம்மா மாத்திங்கிறான்?
உன் மகள் என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேள்வியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
வாழ வழியின்றி வடநாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தான்.
இவன் எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிறான்.
என் நாட்டை உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க பாயின்றி வந்தவன்.
இல்ல எல்லாரும் காலை வைக்கிறாங்க. என்ன செய்வாங்கடா?
ஏதோ போனால் போகட்டும், அக்காளை திருமணத்தை முடித்து உனக்கு ஒரு பதவியை கொடுத்து எப்போது என்னையும் என் நாட்டையும் இழிவாக பேசினாயோ என் முகத்தில் விழிக்காதே, என் நாட்டில் இருக்காதே, எழுந்து ஓடு.
என்ன பாரு,
ஓடாவலி
ஏன்ட்டான் ஏன்ட்டான் ஏன்ட்டான்.
போவலையே, போவலையே.
நான் போய்த்தான் வேண்டும்.
உசாரு, மூக்கு வாயும் உசாரு,
மாமா, இதுவரை உன்னை உயிரோடு விட்டது என் தவறு மாமா.
உசாரு, மூக்கு வாயும் உசாரு.
இது ஒரு பழங்காட்டு நரி, உன் சாத்தரப்பு கஞ்சாது. அறிவு கட்டவனே, அனாத நாய், எங்கிருந்து வந்த நாய் என்னையும் என்னுடைய மகளையும் இழிவாக பேசிவிட்டாய்.
ஏ அப்படியே
இந்த கொடுமைக்கார சீமையில கோவக்கார மச்சான் இல்லடியோ,
இவர் கொடுமை செய்ய மச்சானம் இல்லை,
இவர் தண்ணி போட்டு வந்தது இல்ல.
இவர் தரமாடி நண்டலும் இல்லை. என் சாமி அம்மா மாற குடு மாச்சிக்கினா இவன்.
இது கூட்டு சொசைட்டி ரெண்டு பேரும் மாற கொடுத்துருங்க.
ஆண்டா நான் ஐவஸ் புளிய மரம் ஆளுக்கு ஒரு உழுக்கு உழுக்கிட்டு போயிடுங்க.
ஐயோ உழுக்கலாமே, புளிமா இல்லையே.
உழுக்க ஏமாந்தா நான் ஒர்க்கம் இருக்கும் போது உழுக்குவேன்.
ஓ ஏ சீமா, நீங்க அந்த சீமா இல்லடா, நீங்க கோவப்படாதீங்க.
இவரா இத ரொம்ப நேரம் பேசுவார் பழுக்குதே.
உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது, உங்களுக்கு ஆமா.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ எல்லாம் கிலோ கணக்கு தான், கிராம் கணக்கே கிடையாது.
டேய் டேய் விளங்காதவனே, இந்த மணி வைர கம்பிடா,
ஐயோ வயிறு கம்பியா?
உருக்கெடுத்த வைர கம்பி, என்ன அசைக்கு பார்க்க முடியாது.
சரிங்க. இல்லைங்க இல்லைங்க, அம்மா என்ன சொல்ல வராங்க பாரு. என்ன
நான் சீமா நீங்க சொன்னா அங்க ஒரு சீமாங்கிறாரு
பரவாயில்ல இருக்கட்டும், நல்லதான்.
இருக்கட்டும் விடு, நமக்கு எத்தனையோ சீமா.
என்னவோ சொல்ல வராங்க என்னன்னு கேளு.
மாமா. அவர் என்ன கேக்குறாரு?
இந்த நாட்டினுடைய தளபதி யாருன்னா கேக்குறாரு.
ஆ
உங்க தலைக்கால இருக்கக்கூடிய மணிமுடி இந்த நாட்டை என் மேல எழுதி கொடுன்னு கேக்குறாரு. உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவ அப்படியே புள்ளியா வாங்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல, நான் உன் பொண்ணை கட்டிக்கிறான்றான்.
ம் இல்லை இல்லை இல்லை, அவன் உன்னை கொல்ல வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணமே கிடையாது.
சரி,
உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம். அதனால் நான் சொல்கிற மாதிரி செய். சொத்து யார் பக்கம்னா தள்ளிடு, உன்னை எவனும் கண்டுக்க மாட்டான். நீ டீ கடையில் உக்காந்தா கூட உன்னை கூப்பிட மாட்டான்.
நான் சொத்தெல்லாம் எழுதி உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் டீ கடை நின்று கிடக்கணும்.
உன் உயிருக்கு பாதுகாப்பு இதுதான். இந்த அம்மா கவசம் மாதிரி எடுத்து மாட்டிக்கோ.
எனக்கு நான் என்ன சொல்றேன், அதால உன்னை போட்டு தள்ளிட்டேன்னா
ஏன்னா கிரிக்கெட் ஆட சொல்ல கவசம் போட்டுக்குவாங்க, அடிப்படாது இருக்கும். அது மாரி கவசம் மாதிரி எடுத்து மாட்டிக்கோ.
ஏன் இப்போ மட்டும் என் மனைவி கவசம் தான்டா.
பிரச்சனை. அது வேற கவசங்க, இது வேற கவசங்க.
நான் உனக்கு கவசமாக்கறேன், நீ எனக்கு கோசமா நீ இருந்துட்டு போ.
டேய், இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை இந்த ஆவி, இந்த உடல், உயிர் அனைத்துமே உனக்கு சொந்தம்.
ஆ ஆ ஆடா
ஐயோ என் தெய்வமே,
ஆஹா ஆஹா, டேங்க் வெடிக்குதடா.
நீ எனக்கு எழுதி கொடுத்துருந்தா உங்க ஆளுக்கு நான் செருப்பு,
ஆமா ஆமா.
இந்த செருப்பு இது வேற நான் இருந்துட்டு போயிருக்கேன். எனக்கு என்னங்க நாடு, என்னங்க நாடு
மோ நேற்று தாம்மா, மோ நேற்று தான் நாய் இது மேய்ச்சிக்கின்னு வந்தாரு.
இருக்கட்டும் வேண்டாம், அது சொல்லக்கூடாது, முன்னாடியே உண்டாளியா இருக்கும்.
அதெல்லாம்
சாரு, நான் இப்பேற்பட்ட இந்த தமிழ் மண்ணில ஒரு பெண்ணை நான் இதுவரை பார்க்கவே இல்லை.
இல்லை, நீ பார்க்கலாம், அதுக்கு மேட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு கையெழுத்து போடு, மொத்தம் முடிஞ்சிடும் பாரு.
எடே கையெழுத்தடா, பெரிய கையெழுத்து.
அவ்வளோதான்.
என் மனைவி விடவா எனக்கு கையெழுத்து பெருசு.
சரி போடு.
என் சீமா.
ஆ இவர் தான். போட போட. ஒன்று.
மணிநீ நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் எழுது உயிர் சாசனம் யாதனை.
ஆ ஆ
எனது இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம்.
மொத்தம் வாங்கு.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
ஆடப்பா, சொத்து விலங்கத்தில் ஏற்று போயிட்டானப்பா.
இப்படிக்கு மணிமாறன்.
சி.
ஏய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழைகிறவன்.
ஆ ஆ சரி குடுப்பா. சொத்து எடுத்துமே விலங்கத்தில் வச்சுட்டான். இதே போல் தான் நிறைய பேர் சொத்து விலங்கத்தில் எழுதிடுறாங்க. அவனுக்கு கோமணம் இடம் தான் இருக்கும், அவன் கேஸ் போட்டு நாளைக்குன்னு இருப்பான். மொத்தம் அங்கே போடும் சொத்து. ஆ பார்.
ஏண்டா இப்படி ஏடா கூடமா எழுதுனா செத்து போயிட்டா அவர் பொண்ணுக்காமே.
ஆ நான் உஷாரு, நான் எது கூட இருக்கிறேன் எனக்கு தெரியும். எனக்கு இவர் இப்படி எழுதுவாருன்னு தெரியும்.
நீ என்ன பண்ணிக்கிற?
அதுக்கு தான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். இந்த மேல் பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பரில் அவர் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ம் ஓ
மேல் பேப்பரை நம்ம கீசிட்டு கீ பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்கிறோம்.
ஏ நீ கேட்க மாட்டே கூட, நான் கீசுறேன்.
ஆ கீக்கித்துல பாரு முதல்ல.
ரெண்டு பேப்பர் இருக்கா?
ஆ கீது பாரு, பாரம்மா.
பிராமிசா?
கீச்சிட்டா டீச்சர்.
ஆமாண்டா, ரெண்டு பேப்பரு.
நான் பார்த்துக்கிறேன், நீ மற்ற வேலையை பாரு.
அந்த கேவனுக்கு போயிட்டு பால் கொடுத்து படுக்க வச்சு வந்துடுறேன் இரு.
படுக்க வச்சோரியா? அவ்வளோதான். படுக்க வச்சோன்னா மறுபடியும் ஏந்து நான் கேஸ் போட்டு மறுபடியும் சொத்து வாங்கிக்குவான்.
இப்போ என்ன பண்றது
ஒன்று நம்ம அடையணும்னா ஒன்று இழக்கணும்.
அதுக்கு?
அதனால போட்டு தள்ளிடு.
ஐயோ
அவள் தான் நம்ம சொத்து வேணுமா போட்டு தள்ளிடு.
ஏ வயசான கட்டாதே போய் சேர்த்துருவேன்.
அது போய் சேன விட்டா சொத்து போடுவோம். போட்டு தள்ளு, பார்க்காத நீ.
சித்திர பூவிழி
10 மணிக்கு வாயம்மா கூட்டாத. அது
அடி அறிவு கெட்டவளே, நான் காளையை மிதித்தேன், என்னை நீ காலால் மிதித்தாய். அது உன் தவறல்ல, தவறெல்லாம் என்னுடையது. மன்னனாக இருந்தவன் மதுமருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போது ஒரு இரண்டாம் தாரம் உன்னை மனம் முடித்தேனே, அது இரண்டாவது தவறு.
ஏன்
ஏழை குடியில பிறந்த பிள்ளைக்கு சரியான தீர்ப்பு வழங்காமல் பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு.
ஏன்
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டேன். ஆனால் ஒன்று, நீ யார் தெரியுமா? குக்களை பிடித்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமன வீசினாலும் அது குக்களா குக்கள் என்று வாழ வளைத்துக் கொண்டுதான் போடுவோம்.
என்னடா கேவன் குக்குளு முக்குளு
ஐயோ, கூகுள் நாய் நாயின்றாது.
புடி அவனை, புடி அவனை.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை.
அடி நன்றி கெட்ட நாயி,
அது சொத்துக்காரு யாருக்கு?
நாட்டுக்காக நாடு இந்த நாட்டியக்காரி என்று உன்னை பார்த்து வெளுத்ததெல்லாம் பாலென்று நினைத்து நான் என் மனைவி என் மனைவி என்று என் மார்மேலும் தோல் மேலும் உன்னை எப்படியெல்லாம் நினைத்தேனடி கொடியவனே. நீ நல்லவளா இருந்திருந்தால் இந்த இழிவான செயலை செய்திருக்க மாட்டான். நீ யார் தெரியுமா?
யாரு
பாம்புக்கு பல்லிலே விஷம், தேளுக்கு கொடுக்கிலே விஷம், இந்த தேவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம்.
கொடுக்கல உனக்கு?